எல்லோருக்கும் வணக்கம். ஆம், இன்னைக்கு வந்து உங்களில் ஒருத்தர் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதுக்கு உண்டான பதிலை வந்து ஆம், உங்களுக்கு வந்து தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து தோணுச்சு. ஸோ அதனால் வந்து இந்த வீடியோ இது பண்ணுறேன். முதல்ல வந்து ஆ, அவர் கேட்ட கேள்வி வந்து நாம் பார்க்கலாம்.
ஒருத்தர் வந்து என்ன சொன்னாருன்னா, யூடியூப் சேனல் தமிழ் ஆள் தான் அவர். அவர் என்ன சொன்னாருன்னா, இந்த முறை வந்து வந்து எஸ்எஸ்சி ஜிடியில் வந்து second list ஒன்று வரப்போகுது. பாஸ் ஆகிட்டு உள்ளே போயிட்டு நிறைய பேர் போகாமல் இருப்பாங்களே, அவங்கள வந்து அந்த வேக்கண்ட் ஃபில் பண்ணுறதுக்கோசரம் second list ன்னு சொல்லி ஒன்று தனியாக வைக்க போகிறாங்க இந்த முறை அப்படின்றாரு. அது உண்மையா பொய்யா ப்ரோ? அது உண்மையா இருக்குங்களா? அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு பதினஞ்சு பர்சன்ட் ரிசர்வ்ல வச்சுக்கின்னு அதுக்கப்புறம் வந்து ஜாயின் பண்ணாதவங்களை வந்து எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அது கணக்கு பண்ணி வந்து பின்னாடி இருக்கிறவங்கள second list னு சொல்லி விட்டு கூப்பிட போறாங்களாம், அந்த ஆர்மியில் கூப்பிட்ற மாதிரி. அது உண்மையாக நடக்குங்களா?
ஸோ இது தொடர்பான கிளாரிட்டி வந்து உங்களுக்கு இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. ஏன்னா பின்னாடி ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் இல்லை இப்பயும் கூட வந்து உங்கள் மைண்டில் வந்து ஒரு கிளாரிட்டி இருக்கிறது வந்து அவசியமான ஒன்று. ஓ என்னுடைய சைட்லேருந்து நான் உங்களுக்கு இதுக்குண்டான கிளாரிட்டியை கொடுக்க ஆசைப்பட்றேன். அவர் என்ன பேஸில் அது சொன்னார் எனக்கு தெரியல. மேபி அவரும் வந்து எங்கேயாவது பார்த்து படித்து அந்த மாதிரி பண்ணியிருக்கலாம். பட் என்ன நான் நான் எதுலேருந்து சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் தான். என்னுடைய என்ன நிறையான வீடியோஸ் வந்து உங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் கொடுக்கறது பார்த்தீங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் பேஸ்டாக தான் இருக்கும். நோட்டி நோட்டிஃபிகேஷன் வந்து திரும்ப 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 படிக்கும்போது புது புது ஐடியாஸ் வந்து கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கும். உங்களுக்கு எப்போல்லாம் வந்து போர் அடிக்குதோ, எப்போல்லாம் வந்து என்னடா அப்படிங்கன்னு தோணுதோ, அப்போல்லாம் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் எடுத்து எந்த பகுதியாவது நீங்கள் எடுத்து படிச்சீங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு புது ஐடியாஸ் கிடைக்கும். ஓகே, இது வந்து இங்கிலீஷில் இருக்குது, எனக்கு எப்படி புரியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இதையே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூகுள் டிரான்ஸ்லேட்டரில் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதுக்குண்டான தமிழ் அர்த்தமும் வந்து கிடைச்சிரும். ஓகே, ஸோ வாங்க இப்போ நான் வந்து அவர் கேட்ட கேள்விக்கு வந்து இந்த நோட்டிஃபிகேஷனில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். உங்களுக்கு தெரியும், இதுதான் வந்து உங்களுக்கு வந்த நோட்டிஃபிகேஷன். ஸோ இந்த டேட்டெல்லாம் நீங்கள் வந்து ஒரு ஒருத்தருக்கு பார்த்துட்டு கிளியர் பண்ணிக்கலாம். ஜனவரி பிப்ரவரி டுவெண்ட்டி ஃபைவ் நீங்கள் இந்த டைமில் தான் வந்து exam எழுதுறீங்க. ஸோ இதில் நீங்கள் கிளியராக இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ இதுலேயே நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா வந்து கொஞ்சம் கீழே போகிறேன். இதுலேயே பாருங்கள், அப்படியே நான் கீழே போகிறேன் அப்படின்னா point one one point one one point two one point three அப்படியே நான் வந்து இதில் இருக்கிறது கீழே போய்கிட்டே இருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து vacancy ஓட டேட்டாஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அப்படியே வந்து அப்படின்னா இங்கே பாருங்கள், த்ரீ பாயிண்ட் சிக்ஸில் வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. The commission shall not prepare or maintain a waiting list, reserve list after the declaration of the final result of the uh, examination. Okay, so இங்கே வந்து ரொம்ப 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 தெளிவாக உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, அதாவது கமிஷன் வந்து இந்த ஃபைனல் ரிசல்ட் வந்ததுக்கப்புறமும் அது அது வந்து என்னென்னா இந்த மாதிரி வெயிட்டிங் லிஸ்ட்டோ இல்லை வந்து ரிசர்வ் லிஸ்ட்டோ எதுவும் ரெடி பண்ணாங்க, அதாவது இந்த second list அப்படின்னு சொல்லி எதுவுமே ரெடி பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது வந்து இங்கே தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ நோட்டிஃபிகேஷனில் இப்படி சொல்லியிருக்கும் போது நிச்சயம் second list வந்து ரெடி பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடையவே கிடையாது. அப்படிங்கிற அவங்க ரெடி பண்ணாங்க அப்படின்னா அதில் யாராவது ஒருத்தர் கேஸ் போடலாம். ஸோ எனக்கு தெரிய வந்து இந்த நோட்டிஃபிகேஷனில் அவங்க வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க அப்படிங்கிறனால வந்து second list பண்ணுறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிற ஒரு உண்மையை மட்டும் ஊர்ஜிதமாக சொல்லிக்கிறேன். All the best.